அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கான டிசம்பர் மாதத்து ராசி பலன் பற்றி இந்த பதிவுல பார்க்கலாம். டிசம்பர் மாதத்தை பத்தி ஒரு வார்த்தையில உங்களுக்கு சொல்லணும்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒவ்வொரு நாளுமே ரொம்ப சிறப்பா இருக்கும். ரொம்ப ஆற்றலோடு இருப்பீங்க. ஆரோக்கியத்துல நல்ல மேம்பாடு இருக்கும். விளையாட்டு போட்டிகள் எல்லாம் கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். நல்ல ஒரு புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. எல்லாமே உங்களுக்கு நிதி நிலைமையாகட்டும், தொழிலாகட்டும், குடும்பமாகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இனிமையான மாதமாகவே இருக்கும். சந்தோஷத்துக்கு குறைபாடே இருக்காது. பண வரவுலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இந்த மாதம் இவ்வளவு சிறப்பாக இருக்குது, ஆனாலும் எனக்கு சந்தோஷம் இல்லைங்கிற வார்த்தையை நீங்கள் கண்டிப்பாக சொல்லுவீங்க. எனக்கு கேட்ட எல்லாம் கிடச்சிச்சு, நினச்ச மாதிரி எல்லாம் நடந்துச்சு, ஆனால் எனக்கு திருப்தி இல்லை, சந்தோஷம் இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அந்த மனநிலையை கட்டுப்படுத்தி அந்த மனதையும் நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்னா இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. தினம்தோறும் நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி வைங்க. ஒரு நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சு குலதெய்வத்தை கையெடுத்து கும்பிட்டுட்டு போங்க. உங்களால் முடிந்த அளவிற்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பசுவிற்கு வாழைப்பழங்களை தானமாக வாங்கி கொடுங்க. ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்யுங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுங்க. ஏதாவது ஒரு வாரம் மட்டுமாவது போய் எள் தீபம் ஏற்றிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக இருக்கும். மனக்கட்டுப்பாடு மட்டும் ரொம்ப அவசியம். மனக்கட்டுப்பாடோடு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தொடக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.